தமிழ்நாட்டிலே அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களிலே நமக்கு கிடைக்கக்கூடிய பருவமழை காலமான வடகிழக்கு பருவமழையிலே பெஞ்சல் புயல் மற்றும் வடகிழக்கு பருவமழையினாலே உயிர் சேதம் ஏற்பட்டு, பயிர் சேதம் ஏற்பட்டு, உடைமைகள் சேதம் ஏற்பட்டு, கால்நடைகள் உயிர் சேதம் ஏற்பட்டு, இப்படி பல்வேறு பாதிப்புகளை நாம் எதிர்கொண்டிருந்தாலும் கூட இந்த பருவமழையினாலே தமிழகத்திலே 6 லட்சம் ஹெக்டேருக்கு மேலே பயிர்கள் சேதமடைந்திருப்பதாகவும் 3000 டன் மேலே வேளாண் பொருட்கள் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் நமக்கு அதிர்ச்சி தகவல் தெரிவிக்கிறது. ஆக இவர்களுக்கு ஒரு விவசாயி கூட விட்டுவிடாமல் அனைத்து பாதிக்கப்பட்ட அந்த பயிர்களினுடைய சேதாரத்தை கணக்கீட்டிலே கொண்டு வந்து அனைவருக்கும் இழப்பீடை பெற்றுத்தர வேண்டும், காப்பீடை பெற்றுத்தர வேண்டும். அந்த விவசாயிகளுடைய அந்த வாழ்வாதாரம் மிகப்பெரிய கேள்விக்குறியாகி இருக்கிறது. ஆகவே இந்த பணியை இந்த அரசு செய்ய முன்வருமா என்று விவசாயிகள் கண்ணீரோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களை கண்ணீரை துடைக்க முன்வருவாரா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்? விவசாயிகள் கண்ணீரை துடைக்க முன்வருவாரா? மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் மழை பொழிகிற போதே விவசாயிகளுடைய நலனுக்காக அவர்கள் இந்த அரசிடத்திலே கவனத்திலே அறிக்கையை செலுத்தினார்கள். உரிய நிவாரணத்தை அனைத்து விவசாயிகளுக்கும் கணக்கெடுக்கிற பணியிலே ஈடுபட்டிருக்கிற வருவாய்த்துறை, புள்ளியியல் துறை, வேளாண் துறை இவர்கள் ஒருங்கிணைந்து இந்த பணிகளை மிக துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே விவசாயிகள் எதிர்பார்ப்பை, மக்களிடத்திலே இருக்கிற எதிர்பார்ப்பை அரசின் கவனத்திலே கொண்டு வந்து, வங்கக்கடலிலே புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானதாலே தமிழகத்தில் 2 நாட்களுக்கு மிக கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. ஆகவே வங்கக்கடலிலே புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாலே செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு செவ்வாய்க்கிழமை, சென்னை, திருவள்ளூர் உட்பட 6 மாவட்டங்களுக்கு புதன்கிழமை மிக கனமழைக்கான ஆரஞ்சு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இவையெல்லாம் வானிலை ஆய்வு மையம் அப்போது எச்சரிக்கைகளை கொடுத்து கொண்டிருந்தாலும் கூட அரசு எடுக்க வேண்டிய வெள்ளம் பேரிடருக்கு முன்பான நடவடிக்கைகள், வெள்ளம் மழை பொழிகிற போது எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள், மழை பெய்ததற்கு பின்பு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் என்று இந்த நடவடிக்கைகள் எல்லாம் முழுமையான ஈடுபாட்டோடு, ஏனென்றால் குடிப்பதற்கு தண்ணீரும் உண்பதற்கு உணவும் மருத்துவ வசதியும் கிடைக்கவில்லை என்று ஆங்காங்கே இன்றைக்கு மக்கள் விரும்பத்தகாத வகையிலே சாலை மறியல் போராட்டங்கள் எல்லாம் நடைபெறுவது என்பது இன்றைக்கு இந்த அரசு அலட்சிய போக்கோடு இருக்கிறதா, மெத்தன போக்கோடு இருக்கிறதா, என்பதையெல்லாம் இன்றைக்கு நாம் இந்த ஊடகத்தினுடைய செய்திகள் நமக்கு வேதனை அளிப்பதாக இருக்கிறது. ஆகவே துரிதமாக இந்த அரசு செயல்பட்டு இந்த பிரச்சனைகளை திசை திருப்பதை காட்டிலும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும். அதுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனால் அரசு என்ன செய்ய முயற்சிக்கிறது? கொலை கொள்ளை சம்பவம் என்றாலும் சரி, போதைப்பொருள் நடமாட்டம் என்றாலும் சரி, விலைவாசி உயர்வு என்றாலும் சரி, மின்சார கட்டண உயர்வு என்றாலும் சரி, பிரச்சனைகளை திசை திருப்புகிற முயற்சியிலே தான் அரசு ஈடுபடுகிறதே தவிர பிரச்சனையினுடைய ஆழத்தை புரிந்து கொண்டு அதற்கு தீர்வு காண்பதற்கு இந்த அரசு முன்வர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு. பிரச்சனையின் ஆழத்தை புரிந்து கொண்டு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு இந்த அரசு முன்வரவில்லை என்று சொன்னால், இனியும் முன்வரவில்லை என்று சொன்னால், 4 ஆண்டு காலத்தை கழித்துவிட்ட இந்த அரசு இனியும் முன்வரவில்லை என்று சொன்னால், இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் வருகிற சட்டமன்ற தேர்தலில் இந்த விடியா திமுக அரசுக்கு, ஸ்டாலின் திமுக அரசுக்கு, மக்கள் விரோத அரசுக்கு, சர்வாதிகார அரசுக்கு, மன்னராட்சி செயல்படுத்துகிற அரசுக்கு, குடும்ப வாரிசு அரசியலை நிலைநிறுத்துவதற்காக உழைக்கிற இந்த அரசுக்கு தக்க பாடத்தை புகட்டி இன்றைக்கு ஏழை எளிய சாமானிய மக்களின் பாதுகாவலராக, தமிழக மக்களின் உரிமைக்காக திறந்தோறும் திறந்தோடும் போராடி கொண்டிருக்கின்ற கள போராளியாக இன்றைக்கு தமிழக மக்களுடைய இதயங்களை நிறைந்திருக்கிற மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வந்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு காண்கின்ற காலம் கனிய வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கை என்பதை சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.